Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ்க்கு வந்து blood level எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து சிம்பிளாக பண்ணக்கூடியது தான். ஏன்னா சில பேருக்கு வந்து செவன்த்து மந்த்துக்கு அப்புறம் என்ன தான் நம்ம சாப்பிட்டாலுமே blood level இன்க்ரீஸே ஆகாது. பேரிச்சம்பழம், முருங்கைக்கீரை சூப்பு, மாதுளம்பழம் என்ன தான் நம்ம சாப்பிட்டாலுமே அந்த லெவல் வந்து இன்க்ரீஸே ஆகாமல் சில பேருக்கு வந்து இன்ஜெக்ஷன் கூட போடுவாங்க. ஏன்னா எனக்குமே செவன்த்து மந்த்தில் வந்து நாலு இன்ஜெக்ஷன் போட்டு விட்டாங்க, blood level கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி நான் ட்ரை பண்ணேன். இது வந்து கம்பு, திணை, கருப்பட்டி, ஏலக்காய் இந்த நாலு பொருள் வச்சு தான் நான் இந்த உருண்டை நான் செஞ்சுருக்கேன். ரெகுலராகவே காலையில் ஒன்று, ஈவினிங் ஒன்று நான் எடுத்துகிட்டே வந்தேன். இப்போ வந்து எனக்கு எயிட் மந்த்து நடக்குது. blood level நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அப்படியே மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. ஏன்னா நம்ம வந்து கருப்பட்டி, வெல்லம், நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கிட்டாலே blood level வந்து குறையாது. வெள்ளை சீனியை வந்து தவிர்க்கிறது நல்லது. அதனால் நான் வந்து இந்த மாதிரி உருண்டை செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கேன். நல்ல ரிசல்ட்டு வந்திருக்கு. அதனால தான் நான் உங்ககிட்டயும் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.